Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, அதுக்கு என்ன சட்னி வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல். நல்லா வேர்க்கடலை சட்னி சூப்பராக வைக்க போகிறோம். செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சுட சுட இட்லியோட அந்த வேர்க்கடலை சட்னி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you friends. Idli சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செம்மையாக இருக்கா? சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். செம்மையாக இருக்கும் இந்த வேர்க்கடலை சட்னி. எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கேன். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி நல்லா வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்து புடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோல் இல்லாத வேர்க்கடலை, தோலோடு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். மண் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதனால் புடச்சிட்டு போட்டிருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை போட்டிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு லைட்டாக வதக்கிட்டு இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இது ஈஸியான சட்னி, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தாளிக்க செய்யணும். இதை ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். மாதிரி கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு கா மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்துட்டு சட்னியில் ஊற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நல்லா ஹெல்தி, நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இட்லிக்கு செம்ம மேட்சாக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். சூடாக இட்லி ரெடி, சட்னி ரெடி.
சூப்பராக இருக்கா? இது மாதிரி நல்லா சுட சுட இட்லியில் இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you friends.